சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, வருகின்ற பொங்கலை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்கள் பார்த்தீங்கன்னா ரொக்கம் வழங்குவது சம்பந்தமான ஒரு முக்கியமான அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. அது என்ன அறிவிப்பு போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பொங்கல் பண்டிகை வருகின்ற பதினான்காம் தேதி கொண்டாடப்பட இருக்கிறது. இதையொட்டி பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்புடன் கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று தமிழக அரசு கடந்த சில நாட்களுக்கு முன்பு அறிவித்திருந்தது. இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான டோக்கன்கள் இன்று முதல் நுகர்வோர்களுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. அதில் பொங்கல் பரிசு பெறும் நாள், நேரம் குறிப்பிட்டு வீடு வீடாக டோக்கன்கள் வழங்கப்படும் என்று டோக்கனில் குறிப்பிட்ட நாளில் சென்று சம்பந்தப்பட்ட கடைக்கு சென்று அட்டைதாரர்கள் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தின் அண்டை மாநிலமான புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகையொட்டி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பிற்கு பதிலாக ரூபாய் எழுநூத்தி ஐம்பது பணம் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.